இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 8 இதோடைய அப்டேட் விஷயங்கள் நிறைய இருக்குது. அதாவது இந்த முன்னோட்டத்தில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. பிக் பாஸ் முன்னோட்டம்னு ஒன்று நடந்தது இல்லையா, அங்கே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறம் இந்த வாட்டி எதுக்கு பிக் பாஸ் பற்றி நிறைய விஷயங்கள் நிறைய அப்டேட் வந்து அந்த டீம் கொடுக்கல அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரஜினி சார் வந்து பிக் பாஸுக்கு ஒரு ஆளை அனுப்பி விட போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு. இதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு வர்றது இதான் முதல் தடவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நம்ம ஏற்கனவே வந்து டவுன் பஸ் அப்படிங்கிற பேரில் பிக் பாஸ் சீசன் 7 ஃபுல்லாகவே ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தோம். புது சேனல் அப்படின்னு நீங்கள் நினச்சிட வேண்டாம். அந்த சேனலை தொடர முடியல அப்படிங்கிறதுனால இந்த சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நமக்கு வந்து சசி அஃபிஷியல் அப்படிங்கிற ஒரு சேனலும் இருக்குது. அதில் சினிமா சார்ந்த சுவாரஸ்யமான விஷயங்களையும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவோட எண்டில் அந்த சேனலுடைய லிங்க் தரேன். எண்ட் கார்டில் கண்டிப்பாக இந்த சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவை அந்த சேனலுக்கும் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வாங்க நம்ம பிக் பாஸ் பற்றி பார்க்கலாம். சரி, பிக் பாஸ்க்கு எதுக்கு நிறைய அப்டேட் கொடுக்கறதில்ல அப்படின்னா, கண்டிப்பாக இந்த சீசன் வந்து நிறைய பேர்கிட்ட ரீச் ஆகும் அப்படிங்கிறது தான். அதுக்கு முதல் காரணம் போன சீசனில் கமல் சார் வந்து சரியாக பண்ணலை அப்படிங்கிற ஒன்று. அவர் போன சீசன்லேயே பாதியிலேயே தெரிஞ்சு போச்சு அவர் அடுத்த சீசன் வரமாட்டார் அப்படிங்கிறது. அடுத்து புது ஆள் வரப்போகிறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அவர் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு விஜய் சேதுபதி தான் வராரு அப்படின்னோடனே எல்லாருக்குமே வந்து அவருக்கு நெகட்டிவ் அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். அதனால் விஜய் சேதுபதிக்கு ஒரு நல்ல மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஆதரவு இருக்குது. அது ஒன்று. விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி பண்ண போகிறாரு, கமல் சாருக்கு ஈடு கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு வாக்குவாதங்கள்லாம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ப்ரொமோ ரிலீஸ் பண்ணாங்க. ப்ரொமோ வந்து கண்டிப்பாக வந்து பெரிய அளவில் ரீச் ஆனுச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதில் கமல் சாரெல்லாம் நல்லா கலாய்ச்சிருந்தாங்க. அது வந்து பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. மணிமேகலை பிரியங்கா இஷ்யூனால அதோடைய ஹைப் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ எல்லாருமே என்ன பேசிக்கிறாங்க, பிக் பாஸ் பற்றினா அப்டேட் வரதே இல்லை, வரதே இல்லை, எப்படி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக ரீச் ஆகும். அதுக்கு காரணம் புதுசாக ஒருத்தர் வரப்போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். புதுசாக வரப்போகிறாரு அப்படின்னாவே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பார்க்குற நிறைய பேர் வந்து கண்டிப்பாக உள்ளே வருவாங்க. அதனால தான் அவங்க நிறைய அப்டேட் கொடுக்கறதில்ல, எப்படியா இருந்தாலும் பார்த்துருவாங்க அப்படிங்கிறது. கமல் சாரை பொறுத்த வரைக்கும் சில விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணி கேட்கல அப்படிங்கிறது அவர் மேலே ஒரு குற்றமாக இருந்தாலும், சீசன் 6ல் வந்து ரன்னராக வந்த விக்ரமன் வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்பொழுது சீசன் 6ல் எங்களுக்கு வந்து சாப்பாடு சரியாக கிடைக்கல, அதுக்கு நானே வந்து நீ பிக் பாஸ் டீமை வந்து கண்டிச்சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது நீங்கள் வாங்கி தரீங்களா இல்லை என் சம்பளத்தை செலவு பண்ணி நான் சரியான சாப்பாடு கொடுக்குவா அப்படிங்கிற மாதிரி சொன்னார்னு நிறைய விஷயங்களை அட்ரஸ் பண்ணியிருக்காரு. சில விஷயங்களை அவர் அட்ரஸ் பண்ணாமல் போனது தான். அதுவும் போன சீசனில் அவர் பண்ண சில தவறுகள் தான் அவரே வந்து இப்போ இந்த ஷோவில் கலந்துக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. அதை வந்து அவருக்கு ஒரு பொருட்டு கிடையாது. ஏன்னா தக் லைஃப்ன்ற ஒரு படம் போயிட்டுருக்கு, கல்கின்ற ஒரு படம் போயிட்டுருக்கு, அடுத்து சல்மான் கான் கூட ஒரு படம் போயிட்டுருக்கு. அவர் எங்கே இருந்தாலும் ராஜா தான், அவர் பிஸியாக தான் இருப்பார். வந்து இழப்பு அப்படின்னு சொன்னால் அது பிபி டீமுக்கு தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா தெலுங்கில் இப்போ ஒரு ரொம்ப ஃபேமஸாக போனது லாஸ்ட் வீக்கு, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் மொதல் வாரமே வந்து ரெட் கார்டை வந்து நம்ம நாகார்ஜுனா வந்து தூக்கிட்டார். ஸோ கமல் சாரை கம்பேர் பண்ணும்போது நாகார்ஜுனா கொஞ்சம் ஓகேன்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா மொதல் வாரமே வந்து உள்ளே பூந்து ஒருத்தவனை வந்து நீ வெளியில் போயே ஆகணுண்டா அப்படிங்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு அவரை திட்ட முடியுமோ திட்டியிருக்காரு. நிறைய பேர் வந்து இது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வத் அப்படிங்கிறது தான் அவர் பேர் நினைக்கிறேன். அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா பிக் பாஸையே திட்டிட்டார். பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காரு. அதாவது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, ஒரு முட்டையை வச்சு பாதுகாக்கணும், மற்றவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. முட்டை வந்து எங்கேருந்தாவது வரும், அதை எடுத்தாந்து ஒரு இடத்துல சேர்த்து வைக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கா ஒருத்தவங்க யாராவது வந்து இது எடுத்துகிட்டு போவாங்க, அதை நம்ம பாதுகாக்கணும். அப்படி பாதுகாக்கிற இடத்துல தான் அந்த அஸ்வத் இருந்திருக்காரு. ஒருத்தவங்க வந்து அந்த முட்டையை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதாவது இந்த டாஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் ரெஸ்ட் கொடுப்பாங்களே, அந்த டைமில் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அப்படி எடுத்துகிட்டு போகும்போது இவர் வந்து டாஸ்க்கு தான் முடிஞ்சிருச்சு, கேப்பில் வந்து ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போனால் அதை கண்டுக்காமல் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமேட்டுக்கு நிறைய பேர் போய் அந்த முட்டையை எடுத்திருக்காங்க. இவர் ரெப்ரிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்காரு இந்த அஸ்வத். அப்படி சொல்லும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அது தப்பு கிடையாது, எடுக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பிக் பாஸும் வந்து அதை ஏற்றுக்கிட்டாரு. அதனால இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பிக் பாஸ்க்கு அறிவு கிடையாது, நீ பயாஸ்டாக இருக்க, நான் வெளியில் போனாலும் பரவாயில்ல, வெளியில் போய் உன் மானத்தை நான் வாங்குவேன், நீ ரொம்ப பயாஸ்டாக இருக்கேன்னு சொல்லி பிக் பாஸையே வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு கடைசியாக சொல்லியிருக்காரு, உன் பொண்டாட்டி உன்னை திட்டினா நீ எங்ககிட்ட தான் வந்து உன் கோவத்தை காட்டுவியான்னு பிக் பாஸை கேட்டிருக்காரு. அப்போ அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான் பார்த்துங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பொண்டாட்டி கூட சண்டைனா எங்களுக்கு நீ ஒரு டாஸ்க்கு வச்சு எங்களை கொல்லுவியாயா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காரு. கண்டிப்பாக இதை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்குது. அதே ஆள் என்ன பண்ணியிருக்காரு, முதல்ல இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு, ஒரு டாஸ்க் வச்சுருக்காங்க. அந்த டாஸ்கில் ஒரு கட்டத்தில் நின்று பலூனை உடைக்கணும். இவர் என்ன பண்ணியிருக்காரு, கட்டத்தை விட்டு வெளியில் போய் பலூனை அடித்து உடச்சிவிட்டு இதை வந்து ரூல்ஸு மீறிட்டீங்கன்னு ரெப்ரி சொல்லும் பொழுது அந்த கேம்லேயே அப்பா என்ன சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரே ஒரு கேம் ஆடிருக்காரு. இப்படி நிறைய விஷயங்கள் பண்ண உடனே நாகார்ஜுனா சூடாயிட்டார். கட்டையோடு வந்தார் உள்ளே, ரெட் கலர் கட்டையோடு உள்ளே வந்துக்கிட்டு அவனை வந்து சென்ஸ் இருக்கா உனக்கு, ஒரு சேனலில் இப்படி பேசலாமா, நீ பேசுகிறது வந்து எப்படி அப்படின்னா மற்றவங்களை கெடுக்கிற மாதிரி இருக்கும், நீ வெளியில் போயே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காரு. அந்த அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, காலையிலே விழுந்திருக்காரு, சார் நான் தெரியாமல் பேசிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு. உன்னெல்லாம் என்னால் மன்னிக்கவே முடியாது, நீ வெளியில் போயே ஆகணும், நான் கதவு திறக்கிறோம் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் இவர் பேசும்போது, அஸ்வத் பேசும்போது பிக் பாஸ் வந்து ஒரு நாள் கழித்து கதவை திறந்து விட்டு இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறவங்களாம் போகணும்னு சொல்லியிருக்காரு. அப்பயும் அவன் போகல. அப்பயே தெரிஞ்சுக்கிட்டாங்க இவர் போக மாட்டார் அப்படின்னு சொல்லி. என்னாச்சுன்னா நம்ம நாகார்ஜுனா அவரை மன்னிச்சு விட்டார். மன்னிச்சு விட்டாலும் அடுத்த நாள் ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகார்ஜுனாவும் பிக் பாஸும் அவரை மன்னிச்சிட்டாங்க அந்த அஸ்வத்தை. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு எவிக்ஷன் இருக்கு இல்லையா, எவிக்ஷனில் என்ன ஆச்சுன்னா இவர் தான் போகணுன்னு வந்திருக்கு, இவர் அடித்து அனுப்பி விட்டாங்க. அதுக்கு அவர் முதல் நாள் காலைல உழுவாமலே இருந்திருக்கலாம். ஸோ பிக் பாஸை அங்கே வந்து தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ வந்து இந்த பிக் பாஸ் முன்னோட்டம்னு ஒன்று போச்சு இல்லைங்களா. இந்த பிக் பாஸ் முன்னோட்டத்தில் வந்து ஜூலி, அதுக்கப்புறமா அமுதவாணன், வனிதா, தாத்தா பாலாஜி ஒருத்தர் இருப்பார்ல, சக்கரவர்த்தியா பாலாஜி சக்கரவர்த்தியா அவர் ஒருத்தர், அவர் கூல் சுரேஷ் கலந்துருக்காரு, நம்ம விஷ்ணு கலந்துருக்காரு, இப்படி தாமரை, இப்படி நிறைய பேர் வந்து அதில் கலந்துருக்காங்க. இத்தனை பேர் கலந்துக்கிட்டாலும் அங்கே வந்து பேசினது பார்த்தீங்கன்னா வனிதாவும் அந்த மொட்டத்தில் தாத்தா ரிவ்யூ பண்ணுவார்ல, இவங்க ரெண்டு பேரும் தான் பேசியிருக்காங்களாம். மற்றவங்கள பேசியே விடலையாம். அதுக்கப்புறம் என்ன செய்தி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இவங்க வந்து பேச வேண்டிய டாப்பிக்கை வந்து மக்களே வந்து டைரெக்டாக மக்களும் அந்த பழைய கண்டஸ்டண்ட்டும் நின்று பேசணுங்கிறது தான். ஆனால் இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள டீமே தான் எழுதி கொடுத்துருக்காங்களா, இதை தான் நீங்கள் கேட்கணும், இதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கை தட்டுறது கூட அங்கே அந்த வீக்கெண்டு எபிசோடுக்கு கூட கை தட்டுறதுக்கு அங்கேருந்து சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அதை தான் இங்கேயும் நடந்திருக்கு. மக்கள் என்ன கேள்வி கேட்கணுங்கிறத இவங்களே சொல்லி தான் கேட்டிருக்காங்க. யார் யார் அனுப்ப போகிறாங்க, என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு கேட்டால் நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீக் ரிலீஸ் ஆகும்னு நினச்சோம் நம்ம. ஆனால் உண்மையை பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை போட போகிறாங்களா? இதை போட்டு என்ன ஆக போகுது நீங்களே சொல்லுங்கள். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் உங்களுக்கு நினைக்க தோணும். ஏன்னா ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை போட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. பட் ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த பழைய கண்டஸ்டன்ட்லேருந்து யார் யார் உள்ளே போக போகிறாங்க அப்படிங்கிற டிஸ்கஷன் தான் போனதுன்னு சொல்கிறாங்க. கடைசியாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரஜினி சார் தலையை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ரஜினி சார் இந்த வாட்டி பிக் பாஸ்க்கு ஒரு ஆள் அனுப்பிவிட போகிறாரு, அவர் ரெக்கமெண்டேஷனில் இல்லை ஒருத்தர் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் போயிட்டுருக்கு. அது உண்மை கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயில்சாமி இறந்தார் இல்லையா, காமெடி நடிகர், அவருடைய பையனை வந்து ரஜினி சார் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் ரெக்கமெண்ட் பண்ணி தான் அந்த பையன் இங்கே வரான் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அவர் வரப்போகிறது இல்லை மயில்சாமியோட பையன். அதே போல் ரஜினி சார் இந்த மாதிரியான விஷயத்துக்கெலாம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டார், அது எல்லாருக்குமே தெரியும். சும்மா ஒரு வதந்தி பரவிட்டு இருக்கு. தொடர்ந்து பிக் பாஸ் சார்ந்த அப்டேட்டுகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.